தமிழ் மொழி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. கடலூர் திருப்பாப்புலியூர் பூம்புகார் விற்பனை நிலையத்தில் பித்தளை பொருட்கள் கண்காட்சி மற்றும் விற்பனை. கடலூர் திருப்பாப்புலியூர் பூம்புகார் விற்பனை நிலையத்தில் தமிழ்நாடு கைத்தறி தொழில்கள் வளர்ச்சிக் கழகத்தின் சார்பில் பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் கண்காட்சி மற்றும் விற்பனை நிகழ்ச்சி தொடக்க விழா நடைபெற்றது. இந்த தொடக்க விழாவிற்கு கடலூர் வருவாய் கோட்டாட்சியர் உட்கோட்ட நிர்வாக நடுவர் அபிநயா இளஞ்செழியன் திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றி சிறப்புரையாற்றினார். இந்த கண்காட்சி பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடைபெறவுள்ளது. இந்த கண்காட்சிக்கு பூம்புகார் விற்பனை நிலைய மேலாளர் கார்த்தி மற்றும் உடன் பணியாளர்கள் முன்னிலை வகித்தனர். இந்த கண்காட்சியில் பித்தளை விளக்குகள், பித்தளை சிலைகள், வெண்கல சிலைகள், வாகை மரத்தினால் உருவாக்கப்பட்ட மர சிற்பங்கள், வீட்டு அழகு பொருட்கள், சிறுவர்கள் விளையாடும் விளையாட்டுப் பொருட்கள், நகை அணிகலன்கள், சுங்குடி சேலைகள், கை இளைஞர்களால் உருவாக்கப்பட்ட பல வகை வண்ணமயமான மர சிற்பங்கள், தஞ்சாவூர் பொம்மைகள், சந்தன மாலைகள், பூஜை சாமான்கள், அகர்பத்திகள், செம்பு பொருட்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. இந்த கண்காட்சியில் வாங்கப்படும் அனைத்து வகை பொருட்களுக்கும் பத்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி தரப்படுகிறது.